ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட நம்ம வாசித்த யாத்திராகமம் 26, 27 மற்றும் ரோமர் 11ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது, இந்த யாத்திராகமத்துல பார்க்கும்போது ஒரு விஷயம் ரிப்பீட்டடா வருது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ செய் அப்படின்னு சொல்றாரு. யாத்திராகமம் 26:30லயும் சொல்றாரு. அதே மாதிரி 27லயும் சொல்றாரு. 27:8லயும் 27லயும் சொல்றாரு. உனக்கு காண்பிக்கப்பட்ட அந்த மாதிரியின்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்க காண்பிக்கப்பட்ட மாதிரியா? மலையிலே. நீ கீழே இருக்கும்போது இல்ல, பள்ளத்தாக்குக்குள்ள பிரச்சனைக்குள்ள இருக்கும்போது அல்ல, நீ மலையிலே. மோசே அந்த மலையில இருந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த மலை எப்படி இருந்ததுன்றதையும் நம்ம பார்த்தோம். அந்த மலை அதிர்ந்தது. அந்த மலையில அக்கினி, புகைக்காடு, இடிமுழக்கங்கள், எக்கால சத்தம் எல்லாமே இருந்தது. தேவன் அங்கே அக்கினி ஜுவாலையாய் வெளிப்பட்டார். அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். 7 நாள் மேகம் மூடி இருந்தது. 6 நாள் வந்து மோசேயை மேகம் மூடி இருந்தது. ஏழாவது நாளில் தான் கர்த்தர் மோசேயோடு பேசினார். இல்ல, பேசி அநேக விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்றாரு. எப்படி இருக்கணும், என்னுடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் பாருங்களேன். இதுல கலர்ஸ் பார்க்கும்போதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. மேலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலினால் இளநீல நூல், அப்படியே லைட் ப்ளூ, ரத்தாம்பர நூல், ரத்தாம்பர நூல் அப்படின்னா அந்த பிரைட் ரெட் கலர், இந்த பிளட் ரெட் கலர், சிவப்பு நூல். அப்போ இது ஒன்னொன்னும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு நிறம், அதை எப்படி சேர்க்கணும், கனெக்ட் பண்ணணும், எத்தனை காரியங்கள் அதுல, அதனுடைய அந்த கனெக்ட் பண்ற விஷயங்கள் எப்படி இருக்கணும், அதற்கு எத்தனை பாதங்கள் இருக்கணும், வெண்கல பூண்கள் அதை வந்து இதுல மூடணும், வெள்ளினால் மூடணும், அநேக காரியங்கள் சொல்லுகிறத பார்க்கிறோம். இதுல பாருங்களேன், 100 முழம் உயரம்னு போட்டிருக்குது. 100 முழத்துக்கு வந்து திரைச்சீலை பண்ணணும்னு போட்டிருக்கு. 100 முழத்துக்கு ஒரு ஸ்கிரீன்னா ஒரு முழம் 1.5 அடி அந்த காலத்துல இருக்கிறவங்களுடைய முழங்கள்னு பார்க்கும்போது ஏறக்குறைய, அப்போ ஒரு ஏறக்குறைய 150 அடி வருது. ஒரு ஸ்கிரீன் மட்டும் 150 அடி. 150 அடினா ஏறக்குறைய 13 மாடி பில்டிங் இல்லைங்களா? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா ஒரு 10 மாடிக்கு மேல வரும் இல்ல? 10 மாடிக்கு மேல அவ்வளோ பெரிய திரைச்சீலை ஒண்ணு. இது மாதிரி எத்தனை இல்ல, எவ்வளவு அதை வந்து அவர் எவ்வளவு நேர்த்தியாய் கர்த்தர் சொல்லுகிறார்னு பாருங்களேன். அப்போ அவர் ஆலயத்தை குறித்த கரிசனை உள்ளவரா இருக்கிறார். என்னுடைய ஆலயம் எப்படி இருக்கணும், நான் எழுந்தருளுகிற இடம் எப்படி இருக்கணும், என்னுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கணும், அது எவ்வளவு நீட்டா இருக்கணும், அது எப்படி கலர்ஃபுல்லா இருக்கணும், அது எப்படியெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கணும், அது எப்படி சூழப்பட்டு இருக்கணும், பெர்ஃபெக்டா காட்டுறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை வந்து அவர் கீழே மோசே கீழே இருக்கும்போதே காமிச்சிருக்கலாம், எப்பா இதுதான் அப்படின்னு ஒரு கனவுல கூட காமிச்சிருக்கலாம். இல்ல இல்ல இல்ல, நீ வா, மேலே ஏறி வா, இந்த மனிதர்களை விட்டு, இந்த கீழே இருக்கிற பிரச்சனைகள், சூழ்நிலைகள், இந்த இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ மலையில ஏறி வா. அது ஏறுறதுக்கே பல மணி நேரங்கள் மோசே ஏறி இருப்பார்ல. அப்படி ஏறும் போதெல்லாம் அவருடைய சிந்தனை எதை சுத்தி இருந்திருக்கும்? நான் கர்த்தரை சந்திக்க போகிறேன், நான் கர்த்தரை பார்க்க போறேன், இதுதானே அவருடைய சிந்தனையா இருந்தது. நாமும் கூட ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு ஊருக்கு போறோம்னா அந்த ஊர்ல எப்படி இருக்கும், நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், என்ன காரியங்கள், எப்ப திரும்பி வரணும், என்ன விஷயங்கள் அங்க நடக்க போகுது, அதை குறித்து தான் நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். அங்க நம்ம எப்படி செயல்பட வேண்டும் சொல்லி சிந்திச்சுக்கிட்டே போவோம். அப்போ அந்த மலையில ஏறி வருகிற அந்த அந்த அவர்ஸ் எல்லாமே அவர் எதை யோசித்துப்பாருன்னா, நான் கர்த்தரோடு கூட சஞ்சரிக்க போகிறேன், கர்த்தர் என்னோடு பேச போகிறார், அந்த ஒரு சிந்தனையில காட் அண்ட் மீ, என் தேவனும் நானும், 1 to 1 encounter with God, அதை தான் சிந்திச்சுக்கிட்டே மேலே ஏறிக்கிட்டே இருந்திருப்பார்ல. உலக கவலை, அந்த 12 கோத்திரங்கள்ல இந்த கோத்திர பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு மலையில் ஏறுகிற அந்த அனுபவம். ஏறின பிறகும் 6 நாளும் மேகத்தினால மூடி அவர் அப்படியே இது பண்றார், ப்ரிப்பேர் பண்றார்ல. ஒரு சமையல் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம வெசல்ஸ் எல்லாம் ஹீட் பண்ணுவோங்கல்ல, ஹீட் பண்ணிட்டு அதுல ஆயில் ஊத்தி அதிலெல்லாம் இது பொரிக்கிறது இதெல்லாமே செய்வோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அவரை செட் பண்றாரு, 6 நாட்களும் இது பண்றாரு, ஆயத்தப்படுத்துகிறார். அதுக்கு பிறகு கர்த்தர் பேசுகிறார். அடுத்து மாதிரிகளை காண்பிக்கிறார். அவரே டிரா பண்ணி காட்டுறார், இந்த மாதிரி இப்படிதான் இருக்கணும், அப்படியே ஸ்கெட்ச் போட்டு காட்டுறாரு. நம்ம இன்னைக்கு ஆர்கிடெக்ட் காட்டுற மாதிரி, நம்ம கம்ப்யூட்டர்ல காட்டுற மாதிரி காட்டுறாரு. இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த பிரகாரம் எப்படி இருக்கணும், வெளிப்பிரகாரம் இப்படி இருக்கணும். அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், காண்பிக்கிறார். மலையின் அனுபவத்தில காட்டுகிற காரியத்தை நீ செய். கர்த்தர் சொல்லுகிற தகவல் என்னன்னா, மலையின் உச்சியில நான் உனக்கு காட்டுனேனே அந்த காரியத்தின் படியே, அந்த சிஸ்டம் படியே, அந்த படத்தின் படியே நீ அதே மாடல்ல செய்யி அப்படின்றார். அப்போ இதுல இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்வது? நாமும் கூட ஜெப அறையில கர்த்தரோடு கூட 1 to 1 அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்ல கர்த்தரை தியானிக்கும் போது, கர்த்தரோடு கூட கர்த்தரை நேசிக்கும் போது, அவரிடத்துல நம்ம பேசும்போது அவர் நம்மிடத்துல பேசுகிறார். அப்போ அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நீ இப்படி செய்யி, இப்படி செய்யாத, இனிமே இப்படி உன்னைய மாத்திக்கோ, இப்படி நடந்து கொள், அநேக காரியங்களை சொல்றார். இந்த விஷயத்தை விற்று, இந்த விஷயத்தை சேர்த்துக்கொள், அநேக காரியங்களை சொல்கிறார் நமக்கு, இல்ல கற்றுக் கொடுக்கிறார். அந்த ஜெப அறையில ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு நாம எதை செய்ய வேண்டும்? மலையிலே நமக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நம்ம செய்ய வேண்டும், அதன்படியே நம்ம வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற செய்தி. ஆமென். நான் உனக்கு என்ன சொன்னேன்? நீ என்னை சந்தித்தாய் அல்லவா? நீ என்னோடு பேசுனல, நீ வேதத்தை தியானிச்சல, அப்ப நான் உனக்கு என்ன கற்றுக் கொடுத்தேன், அதன்படியே நீ செய்.
ஹல்லேலூயா அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு விஷயம், அந்த காலத்துல அந்த சாட்சி பிரமாணங்களை மூடுவதற்கு மூடு திரைகள், அந்த ஒரு பெரிய டென்ட் மாதிரி, ஷாமியானா டென்ட் மாதிரி பெருசா அந்த இது பண்ணாங்க, இந்த இது பண்ணாங்க இல்ல, அந்த கூடாரம் பண்ணாங்க. ஆனா இன்று நம் சரீரம் தான் கிறிஸ்து வாழும் ஆலயமாக இருக்கிறது. ஆமென், ஆமென், ஆமென். அப்போ அந்த ஒரு இதையே அவ்வளோ ஸ்பெஷலா அவ்வளோ விஷயங்கள் அவர் சொன்னார்னா, அவர் வாழும் ஆலயமாகிய நம்ம சரீரம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? நம்முடைய சரீரத்தினுடைய பழைய இச்சைகள், ஆசைகள், பாவங்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன மாதிரி காட்டுறீங்க, அதன்படி நான் வாழ்கிறேன் என்று சொல்லி நம் சரீரத்தை இன்றைக்கு நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய அவயவங்களை நீ முன்னாடி பாவம் செய்வதற்கு நீ விற்று போட்ட, உன்னுடைய வாய் வந்து பொய் பேசுறதுக்கும் மத்தவங்களை குறை பேசுறதுக்கும் பயன்பட்டுச்சு, இனிமே உன் வாயை அதுக்கு யூஸ் பண்ணாத. என்னுடைய வார்த்தைகளை பேசு, கிருபையுள்ள வார்த்தைகளை பேசு, உப்பால் சாரமேறின வார்த்தைகளை பேசு, மற்றவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை பலப்படுத்தக்கூடிய தைரியப்படுத்தக்கூடிய என்னுடைய வார்த்தைகளை பேசு. நான் சொல்றேனே, பயப்படாத, கலங்காதன்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நீ பேசுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை அவருக்கு பயன்படுத்தும்படி விரும்புகிறார். நீதியின் ஆயுதங்களாக கிறிஸ்துவுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி விரும்புகிறார். ஆமேன். அப்படி நம்ம ஒன்னொன்னுக்கும் அப்படி யோசித்து பார்த்தோம்னா தெரியும். காதுகள்ல நம்ம கேட்கிறது இல்ல, நம்ம மொபைல்ல கூட பல வேளைகள்ல ஷார்ட்ஸ் பாக்குறோம், அது இதுன்னு பார்த்துட்டு தேவையில்லாத சில காரியங்கள்லாம் கூட கேட்பதற்கு இடம் கொடுக்குறோம். எந்த ஒரு விஷயம், அது சமையலாகட்டும், வீட்டோட ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, பார்க்கலாம், தப்பு கிடையாது. அதையே சதா சர்வமும் பார்த்துட்டே மணிக்கணக்கா மணிக்கணக்கா, நோ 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 நோ, எல்லாமே ஒரு லிமிட்டு. இது வரைக்கும் நம்ம அப்படி இருந்தோம். நம்ம சரீரத்தை, அது நம்ம காதுகள்ல கேட்கிற காரியங்கள் நமக்கு விருப்பமானதெல்லாம் கேட்போம் இல்ல, அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தருக்கு எது விருப்பமோ அதை கேட்க நம்மை பழக்க வேண்டும். மலையில் காட்டப்பட்ட மாதிரி அதான் இல்ல. ஹல்லேலூயா. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, இனிமேல் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லன்னு சொல்லிட்டாரு. ஆமேன், ஆமேன். அந்த ஒரு உணர்வோட நம்ம வாழ வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இங்க புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்போது கூட அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து கர்த்தர் தெரிந்து எடுத்தார்ல. அவங்க தான் நல்ல ஒலிவ மரம், அவங்க தான் உண்மையான ஒலிவ மரமா இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு கீழ்ப்படியவில்லை. அவங்க சுயநீதியை தேடுனாங்க, கர்த்தரை ஒதுக்கி போட்டார்கள். ஆமென், ஆமென். அவர்கள் கர்த்தரை புறந்தள்ளின போது அவரை தச்சருடைய மகன், நீ பிசாசின் மகன், நீ படிக்காதவன், கல்லாதவன், மரியாளின் மகன் சொல்லிட்டு கர்த்தர் தன்னை பல விதங்கள்ல வெளிப்படுத்தின போதும் அவரை புறம்பே தள்ளினார்கள். ஆகவே அந்த கிளை வெட்டி கீழே விழப்பட்டது இல்ல, அது அவங்களே தங்களை வெட்டிட்டாங்க. ஒரு கிளை வந்து தானே அந்த மரத்தை பிடிக்கல பிடிக்கல, நீ எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தானே தன்னை வெட்டி கீழே விழுந்த மாதிரி இந்த நல்ல ஒலிவ மரமானது அதன் கிளைகள் வெட்டப்பட்டு போனது. ஆமென். அப்போ அதுக்கு அடுத்தது ஆண்டவர் பார்க்கிறாரு, சரி அப்படியே எந்த ஒரு இதுவுமே இல்லை, முற்பிதாக்கள் கிடையாது, நமக்கு வாக்குத்தத்தங்கள் கிடையாது, ஆராதனைகள் கிடையாது, வேதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த பிள்ளைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லித்தான் புறஜாதிகளான நம்மை கர்த்தர், இந்த காட்டு ஒலிவ மரங்களாகிய நம்மை கர்த்தர் எடுத்துக்கொண்டு அந்த சுபாவ கிளைகள், அந்த உண்மையான கிளைகள் ஒடிக்கப்பட்டது பாருங்க, அதே இடத்துல வச்சு நம்மோடு கூட தன்னை இணைத்து கொண்டார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை தொடுகிறோம், கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுறோம். இல்லைன்னா நம்ம ஒன்றுமில்லாதவர்களாய் போயிருந்திருப்போம்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் அவிசுவாசத்தினாலதான் முறித்து போடப்பட்டது. அவங்க இடறுவதற்கான கல்லுல இடறி போனார்கள். அவங்க மாம்சீகமா என்ன பார்த்தாங்க, இடறி போனார்கள் இல்ல. ஆனா நீ வந்து அப்படி பார்க்காத அப்படின்னு சொல்றாரு. சுபாவ கிளைகளே வந்து அவிசுவாசிக்கும் போது, அவிசுவாசத்துல இருக்கும் போது, என்னை விசுவாசிக்காத போது அதை நான் வெட்டி போட்டேன்னா நீ உன்னை நான் வெட்டுவது எவ்வளவு எளிது இல்ல. அவங்களுடைய கீழ்ப்படியாமையினாலே நீயும் கீழ்ப்படியாம தான் இருந்த, அவங்க கீழ்ப்படியாம இருக்கும்போது அவங்களை விரட்டிட்டு கீழ்ப்படியாது இருந்த உன்னை சேர்த்து கொண்டேன், இப்பொழுது நீ எனக்கு கீழ்ப்படுகிறாய், ஆகவே அவர்களையும் கீழ்ப்படிதலுக்குள்ள அவர்களும் கீழ்ப்படிவார்கள், அவர்களையும் நான் சேர்த்துக் கொள்வேன்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஸோ நாம வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். நம்ம மேல கர்த்தர் வச்ச இரக்கம் இல்ல, அதை நம்ம உணர வேண்டும். அந்த 20ஆம் வசனம் சொல்லப்படுது பாருங்களேன். நல்லது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினால் நிற்கிறாய், மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. பாருங்க, சுபாவ கிளைகளையே தப்ப விடாதிருக்க உன்னையும் தப்ப விட மாட்டார். அந்த மேட்டிமையான காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு, அவிசுவாசமான காரியங்களை விட்டுட்டு, கர்த்தர் வாழும் ஆலயம் என் சரீரம் சொல்லிட்டு கர்த்தருக்கு பிரியமானதையே நான் செய்வேன்னு சொல்லி நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை கர்த்தருக்கென்று அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அந்த நியாய பிரமாணத்தை கை கொள்ள முடியாதபடி அவங்க திணறி கொண்டு இருக்கும் போது அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழியுது அப்படின்றாங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையில உள்ள அந்த திரைச்சீலை அது ரெண்டாய் கிழியுது. அது வந்து மேலிருந்து கீழாக ரெண்டாய் கிழியுது. அந்த நியாயப்பிரமாண காலத்திற்கும் உடன்படிக்கை காலத்திற்கும் இடையில ஏசப்பா அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு அந்த சட்ட திட்டங்களை எளிமையாக்கி, இப்ப நியாயப்பிரமாணத்துல ஒரு சட்டத்தை கூட நம்ம கை கொள்ளலைன்னா நம்ம வந்து நியாயப்பிரமாணத்தை விட்டு புறம்பாயிட்டோம்னு அர்த்தம். ஆனா ஆண்டவர் வந்து அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழியும் பொழுது ஆண்டவர் அந்த புதிய உடன்படிக்கையின் மூலமாக நமக்கு சட்டத்திட்டங்களை எளிதாக்கி இருக்கிறார். எல்லாத்தையும் எளிதாக்குனார்னு சொல்ல முடியாது. ரெண்டே ரெண்டு அந்த சட்டத்துக்குள்ள கொண்டு வந்து நியாயப்பிரமாணத்தை அவ்வளத்தையும் அடக்கிடுறாரு. அதனால நம்ம வந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவை பாடுகள் மூலமாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையில இருக்கிற அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாய் ரெண்டாய் கிழிகிறதுக்கும் இது முன் உதாரணமா கொடுக்கப்பட்டது. ஏசப்பா மூலமா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு எப்படி நம்ம போகணுமோ அதே போல அந்த பரிசுத்த ஸ்தலத்துல அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள அந்த திரைச்சீலை கிழியும் போது இயேசு கிறிஸ்து அதை கிழிக்கிறாரு. அவருடைய சிலுவை பாடுகள் அதை கிழிக்குது. அந்த எல்லா அந்த நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்கள் அது எல்லாத்தையும் ஆண்டவர் வந்து எடுத்து போட்டுட்டு அதனால நம்மளுக்கு எளிமையான முறையில அதை கடைபிடிக்க கர்த்தர் வந்து கிருபை செய்யறாரு. நம்ம நேரடியாய் கிறிஸ்துவின் ஊட, அவருடைய சரீரத்துல, அவருடைய காயத்தின் ஊட, அவருடைய ரத்தத்தின் ஊட நம்ம பரலோகத்துக்கு செல்ல அந்த அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டு அவர் நம்ம மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போறதுக்கு நமக்கு ஏசப்பாவுடைய சரீரம், அவருடைய காயப்பட்ட அந்த உடல் மூலமா தான் நம்ம போறோம். அதைத்தான் இதை குறிக்குது.